வன்னியர் மக்கள் கட்சியினோட மாநில அமைப்புச் செயலாளர் வித்யாரண்யா கண்டர் பேசுகிறேன். எங்களுடைய கட்சியோட நிறுவன தலைவர் திரு சக்தி படையாச்சி அவர்களின் ஆலோசனைப்படி இன்று கரூர் மாவட்ட ஆட்சியரிடம் கரூர் மாவட்ட கரூர் பஸ் நிலையம் சுற்றியில் உள்ள மூன்று டாஸ்மாக் கடைகளை அகற்ற வேண்டி மனு கொடுத்துருக்கோம். இதில் பஸ் ஸ்டாண்டு அருகில் சுற்றிலும் இருக்கிற டாஸ்மாக் கடையினால் அங்கே குடிச்சிட்டு நேரடியாக பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வந்து அங்கே இருக்கிற பொதுமக்களுக்கும் பயணிகளுக்கும் இடைஞ்சல் ஏற்படுற மாதிரி அருவருத்தக்க முறையிலையும் சிலர் வந்து ஆபாசமாக பேசியும் சண்டை சச்சரவுகளை ஈடுபட்டும் நிர்வாண நிலையிலும் படுத்து வாமிட்டு சிறுநீர் மலஜலம் கழித்து அசிங்கப்படுத்துகிறாங்க. இதனால் பொதுமக்கள் வந்து இப்போ கரூர் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே நுழையிறதுக்கே பயந்துக்கிட்டு பெண்கள்லாம் அச்சப்பட்டு ஒதுங்கி ஒதுங்கி போகிறாங்க. ப பயமாக இருக்குதுன்னு நம்ம இது பண்ணுறாங்க. இது வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திண்டுக்கல்ல இருந்து சேலம் போகிற ஒரு பொண்ணு கரூர் பஸ் ஸ்டாண்டில் இறங்கி நின்னப்போ ஒரு குடிமகனால் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு இது நம்ம கரூர் மாவட்டத்துக்கு பெரிய ஒரு கெட்ட பேரை எடுத்துச்சு. இது வந்து யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு எல்லா சேனல்லையும் போட்டாங்க. இது உங்க எல்லாத்துக்கும் தெரியும். அதனால் வருங்காலங்களில் எவ்வளவு விரைவில் ஒரு பதினஞ்சு நாளோ இருபது நாளோ அந்த மூணு டாஸ்மாக் கடையும் நமது மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அங்கிருந்து அப்புறப்படுத்தி வேறு இடத்துக்கு கொண்டு செல்லுமாறு வன்னியர் மக்கள் கட்சியின் சார்பாக கேட்டுக்கிறோம். அப்படி நடவடிக்கை எடுக்க தவறினால் வன்னியர் மக்கள் கட்சியின் சார்பாக வன்னியர் மக்கள் கட்சி நிறுவன தலைவர் திரு சக்தி படையாச்சாரியின் தலைமையின் கீழ் நாங்கள் எங்களது வன்னியர் மக்கள் கட்சி ஒன்று கூடி அந்த இடத்து அங்கே இருக்கும் டாஸ்மாக் கடைகளை வேறு இடத்துக்கு அப்புறப்படுத்துவோம் என்பதை வன்மையாக கண்டனத்துக்குள்ளிடம் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் எங்கள் வன்னியர் மக்கள் கட்சி சமுதாயத்துக்கு மட்டுமல்லாமல் எல்லோருக்கும் தமிழ்நாட்டில் இருக்கும் அத்தனை ஜாதி ஏழை எளியவர்கள் மற்றும் எல்லா ஜாதியினருக்கும் இன்னல் என்றால் ஓடி சென்று கரம் கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
ஓகே.